அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணி எத்தனை மாதமாச்சு காசு மட்டும் வாங்குறாங்களே தவிர இன்னும் ஒரு பொண்ணோட ஃபோட்டோ கூட அனுப்ப மாட்டேங்கிறாங்களே ஆஹா என்னது அழகான ஒரு பொண்ணோட ஃபோட்டோ வந்திருக்கு ஆத்தி இப்போ தான் பொலுமணும் அதுக்குள்ளே அனுப்பிச்சிட்டாங்களே ஃபோனைப்பட்டு பேசுவோம் ஹலோ யாருங்க பேசுகிறது நான் கைப்பில்லை பேசுகிறேன் ஆமாம் உங்களுக்கு எவ்வளோ வயசாகுது இங்கே பாருமா எனக்கு வயசெல்லாம் கல்யாண வயசு தான் ஆகுது பேர் மட்டும்தான் கைப்பில்லை உங்களை மட்டும் இல்லை உங்கள் பேரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா அது போதும் அப்பாடா இத்தனை வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலையே நமக்கு பொண்ணு கிடைக்குமான்னு இருந்தேன் நம்ம பேரோட நம்மளும் ஒருத்தக்கி பிடிச்சிருக்குப்பா ம் ஆமாம் உங்கள் பேர் என்ன என் பேரு சுந்தரி ஆஹா முந்திரி மாதிரி பேசுகிறாள் ஐயா ஆமாம் இது உன்னோட நம்பர் தானே ஆமாம் என்னோட நம்பர் தான் எப்போ வேணாலும் நீங்கள் பேசலாம் ஓகேம்மா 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 என்ன அது ஆறு மாதமாக ஃபோன்லேயே தான் இருக்கோம் ஆனால் ஃபோன்பேவில் பணத்தை அனுப்பிக்கிட்டே இருக்குமே ஐயா ம் நமக்கு பொண்டாட்டியாக போகிறவ தானே அப்புறம் என்ன ஆமாம் என்ன புலம்பிகிட்டுருக்க வாப்பா வா எப்போ வந்த ஊரில் இருந்து நேற்று தான் வந்தேன் எனக்கு பொண்ணு கிடச்சிருச்சு பொண்ணு பேர் சுந்தரி வயசு இருபத்தி ஆறு நெற்றி மூலமாக எனக்கு கிடச்சிருக்கு ஆமாம் நாங்கள் பேனில் பேச ஆரம்பிச்சு ஆறு மாதம் ஆச்சு இன்னும் நேரில் பார்த்துக்கல ஆனால் பணம் டெய்லியும் அனுப்பிட்டுருக்கேன் ஃபோன்பே மூலமாக அப்போது நீ அந்த பொண்ணை பார்க்குற மாதிரி ஐடியாவே இல்லை இருக்குப்பா அவள் என்னைக்கு வர சொல்கிறாளோ அன்றைக்கி போய் பார்த்துட்டா போச்சு அதான் ஃபோன் நம்பர் இருக்கே இப்போ ஃபோன் போட்டு உன் அட்ரஸ் எங்கே இருக்குது உனக்கு ஒரு கொரியர் அனுப்பணும் அப்படின்னு சொல்லு பேசிட்டேன் எனக்கு எதுவும் அனுப்பாதீங்க எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகிடும்னு சொல்லுதுப்பா இப்போ கூட ஐம்பதனாயிரம் பணம் ஃபோன்பேயில் அனுப்பியிருக்கேன் என்னது ன்பேவா ஆமாம்ப்பா எனக்கு இப்போ ஃபோன்பே வந்து பொண்டாட்டி பேவா ஆகிடுச்சு நம்பற கொடு நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன் ஏப்பா ஏதாவது ஏடா உடமாயி கெடுத்துட்டு போகிறப்பா அதெல்லாம் ஒன்றும் கெடாது நீ நம்புற கொடுத்து அது நான் பேசிக்கிட்டு இருந்த சுந்தரிக்கூர் பார்ட்டியா ஆமாம் அது சும்மா டுபாக்கு ஒரு மேட்ரி மணி ஒன்று வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கல்யாணமாகாத ஆம்பளைங்க யாராவது ப்ரொஃபைல் போட்டால் அதை வச்சுட்டு நான் தான் பொண்ணு அப்படின்னு சொல்லிவிட்டு பயங்கரமாக எல்லாத்துக்கிட்டே பணம் கறந்துருக்கு அதில் தான் நானும் போய் சிக்கனன்னா உன்ன மாதிரி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க ஒன்றும் பின்ன தெரியாதவங்க ஃபோனில் பேசுனா எதுக்கு நீ பணம்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்க என்ன எதுன்னு ஒன்று நேரில் பார்க்கணும் இல்லை விசாரிக்கணும் என்னோடய தப்பு தான் பொண்ணு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கே விட்டுருக்கூடாதுன்னு சொன்னேன் ஆமாம் அந்த வீக்னஸ் பாயிண்ட்டை தான் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள்கிட்ட இருந்து பணத்தை கறந்துருக்காங்க பொண்டாட்டியாக போறவ சொல்லி ஃபோன்பேயில் பணம் கத்த கத்தையா ஐயா இன்றைக்கி ஒரு போண்டாட்டி வாங்க முடியாத நிலமைக்கு நம்மளை கொண்டுட்டு வந்துட்டாலே ம் சூப்பர் சுந்தரியாக இருப்பான்னு நினச்சேனே கடைசியில் சொப்பனும் சுந்தரியாக ஆயிட்டாலே ஐயா ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்